வர்ச்சக ராசிக்கார அன்பர்களே என்னடா வாழ்க்கை வாழ்கிறோம் ஒன்றும் சந்தோஷமும் கிடைக்கும்படிக்கு பெருசா வாழ்க்கையில் சக்சஸும் அடைய மாட்டோம் துன்பத்தை மட்டுமே வாழ்க்கையாக வச்சுட்டு தெரியறோம் எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு தினமும் யோசிக்கிறார்கள்னா அது இந்த ராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள்தாங்க நிம்மதி இழந்து வாழ்க்கையில வாழணுமா இருக்கணுமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு மனசுக்குள்ள வேதனைகளையும் துக்கத்தையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னாலும் அது இந்த ராசிக்காரர்கள் தாங்க வர்ஷகராசினுடைய மனசுல அவ்வளவு கவலைகள் இருக்கு ஆனா வெளியே யார்கிட்டையுமே அதை காமிச்சிக்கவே மாட்டாங்க தன்னுடைய கஷ்டம் தன்னுடைய புகட்டும் எதுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவர்களையும் காயப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை யாருக்கிட்டையுமே ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க தன்னுடைய கஷ்டம் தானே என்னுடைய புகட்டும் அப்படின்ற மாதிரி எல்லா கஷ்டத்தையுமே மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க இந்த வர்ஷகராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் யார் மேல அன்பு வச்சாலும் சரிங்க அன்பு வச்ச கையோடு இவங்க ஏமாத்தப்படுறாங்க யார்கிட்ட நெருக்கமா இருந்தாலும் சரிங்க அவர்களிடம் இருந்து இவர்களுக்கு கிடைப்பது காயமும் கஷ்டங்களும் மட்டும்தான் நிம்மதி இழந்த ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கிறார்கள்னா இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இவர்களுக்கு வாழ்க்கையில என்னடா ஒரு நாள் கூட சந்தோஷமா இருக்க மாட்டேமே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள ஆயிரத்தட்டு கவலைகளும் கஷ்டங்களும் இருந்துகிட்டே இருக்கு நித்தம் வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இவர்களுக்கு இருக்கு எனக்காவது ஒரு நாள் ஆவது இந்த கேவலமான வாழ்க்கையிலிருந்து என்னுடைய வாழ்க்கை மாறிடாதான்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது இவருடைய குடும்பத்தர்களுக்கு இவர்கள் மேல துளி அளவு கூட பாசம் இல்லைங்க இவர்கள் என்ன பண்ணாலும் நீ எப்படியா எனக்கென வந்துச்சு உன்னுடைய கஷ்டத்தை ஏமால திணிக்காது அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களிலும் இவர்களுடைய கஷ்டங்களை மற்றவர்கள் ரொம்ப கேவலமாகவும் இவருடைய கஷ்டங்கள் யார் பட்டா என்ன எனக்கென வந்துச்சு என்ன மட்டும் இந்த சொல்ல இழுத்துறாத அப்படின்ற மாதிரி இவர்களை துன்புறுத்தக்கூடிய விதத்துல தாங்க எல்லோரு மீவர்களிடம் பேசுவாங்க இவர்கள் நல்லதே செஞ்சாலும் சரிங்க மற்றவர்களுக்கு இவருடைய குணம் என்பது பிடிக்காதுங்க நீ எப்படி நல்லது செய்யலாம் அப்படின்ற மாதிரி இவர்களை தப்பாவே எல்லாருடைய முன்பும் போட்டிட்டு பண்ணுவாங்க வேலைக்கு போனாலாச்சும் நிம்மதியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போவாங்க ஆனா வேலைக்கு போன இடத்துலையும் இவர்களால சந்தோஷமாகவும் இருக்க முடியாது நிம்மதியாகவும் இருக்க முடியாது அங்க போயாவது நிம்மதி தேடினாங்களாலும் இவர்களுக்கு கிடைக்காது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழணுமா அப்படின்னு இவர்கள் செத்து போயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு கூட வாழ்க்கையை பார்த்திருக்காங்க ஏன்னா எல்லாத்தையும் இழந்துட்டாங்க இவர்களுடைய வாழ்க்கையில நீ இழப்பதற்கு எதுவுமே இல்லை இனி இழந்தால் இந்த உயிர் மட்டும்தான் போகணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வர்ச்சகராசிக்கார்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வட்சகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் இறக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இது நாள் வரைக்கும் நீங்கள் எதெல்லாம் கஷ்டங்களாக பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து நீங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடிய காலங்களாக இருக்கும் இனி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க வர்ஷகராசிக்கார்கள் கவலைப்படணும் இல்லை கஷ்டப்படணும் துக்கப்படணும் துன்பப்படணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்க போகுது கிடையாது எல்லாத்தையுமே அடியோடு நீங்க மாத்தப் போறீங்க அடியோடு நீங்க மறந்துட்டு உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க போறீங்க சரி இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கைய இதுக்கப்புறம் வருகின்ற காலங்களில் வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெல தெளிவாக இந்த ஒரு பதவி பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறோன்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க அப்போதெல்லாம் உங்க போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க வர்ச்சக ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் முதலாவது ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாகவே இதை நீங்க பார்த்துக்கலாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷங்கள் என்பது கிடைச்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு காரியம் தான் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்க போகுது அதுவும் முக்கியமா நீங்க குழந்தை இல்லாமலும் கல்யாணம் ஆகாமலும் பல நாட்களாக கஷ்டப்படுங்க திருமணம் முடிச்சுக்கிட்டா வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிரும்னு நினச்சிங்க சரி எப்படியாவது திருமணத்தை பண்ணிடலான்னு எல்லா இடத்துலையுமே தீர்ணுங்க பொண்ணாக இருக்கலாம் பையனாக இருக்கலாம் ஆனா உங்களுடைய வாழ்க்கையில் அதற்கு அதிர்ஷ்டம் இல்லாதது போல இது நாள் வரைக்குமே நீங்க இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டும் கூட உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கைன்றது அமையலை நீங்க கஷ்டப்பட்டதோட சரிங்க வேற எந்த ஒரு நல்ல விஷயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில திருமணத்துக்கு ஏற்றுத்தாமையிலும் ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல நீங்க தேர்தினாலும் கிடைக்காத அளவுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கைக்கான பாட்டர் அதாவது உங்களுடைய கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் நீங்க சந்திக்க போறீங்க இதற்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க அப்படின்றது போல நீங்களே இந்த ஒரு வாழ்க்கையை நினைச்சு அவ்வளவு சந்தோஷப்பட போறீங்க ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இதுக்கப்புறமா உங்களுக்கு அமையுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை என்பது உங்களுக்கு போகுது ஏற்கனவே திருமணம் சாமி ஆனால் தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும் எங்களுக்குள்ள அந்த ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம போச்சு எப்ப பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் அவள் என்ன குறை சொல்றா நான் அவளை குறை சொல் இப்படியே மாறி மாறி சண்டை நடந்துகிட்டே இருக்கு நாங்க என்னதான் பண்றது அப்படின்னு நீங்க பல நாட்களாகவே வருத்தப்பட்டிருக்கீங்க கஷ்டமும் பட்டிருக்கீங்க அப்படி இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நீங்க உள்ள பட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் உங்க இரண்டு பேருக்குமான அந்த ஒத்துழைப்பும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் ரொம்ப அதிகமா இருக்க போகுது இதன் மூலியமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில சீக்கிரமாவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு குழந்தை இல்லாம நீங்க எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி உங்களை மட்டம் தட்டி பேசுவாங்க இழிவுபடுத்தி பேசுவாங்க ரொம்பவே மனசுக்குள்ள இதே காயத்தை உடைச்சிருவாங்க ஏன்னா இவங்க எப்படி பேசிட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கும் ஆனா அவங்களுடைய பேச்ச வார்த்தைகள் உண்மைதானே அப்படின்ற மாதிரி நீங்களும் கடந்து போக தான் செய்வீங்க ஏன்னா வேற வழி அவங்க கிட்ட எடுத்து சண்டை போடுறதுனால எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்பட போகிறது இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் அதனால பரவாயில்ல என்னமோ பேசிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க விட்டு கொடுத்துருவீங்க இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமாகவே நடந்துருக்குங்க நீங்க எந்த ஒரு விஷயத்த முடிவு பண்ணாலும் சரிங்க அந்த முடிவு பண்ண விஷயத்த மூவலால செய்யவே முடியாது அதை குடும்பத்தார்கள்ட்ட சொல்வீங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கப்புறமா தான் செய்யற மாதிரி இருந்துச்சு இப்படி சரியான விஷயங்களை கூட குடும்பத்தார்கிட்ட கேட்டு பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டிருந்தீங்க குடும்பத்தார்கள் எல்லாமே எதுவுமே உங்களால செய்ய முடியாதுன்ற அளவுக்கு நீங்க வருத்தமும் பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட வருத்தத்திலிருந்து இனி வரக்கூடிய காலங்கள நீங்க நீங்குறீங்க உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட நீங்க கேட்குவதற்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கோங்க அப்படின்றத அவர்களே சொல்லுவாங்க நீங்க இதனால் வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது மனசுக்குள்ள கவலைகளோடு இருப்பீங்க ஆனால் இனி அந்த கவலைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய காலங்களாக இருக்கும் துன்பம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்குறேன் இது நாள் வரைக்குமே யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னு காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி ஒரு ஒருத்தரும் உங்களுக்கு மேலே அன்பையும் காமிப்பாங்க உங்களுக்கான உதவிகளையும் செய்ய முன் வருவாங்க இங்கே இதுநாள் வரைக்கும் சில விஷயங்கள் செய்யும் போது மனசு உடஞ்சி இருந்திருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தெரியுங்க தைரியமா எதிர்த்து போராட முடியும் இந்த வர்த்தக ராசிக்காரர்களால் வேலைக்கு போனாலே அங்க தேவையில்லாத சண்டைகள் தான் சமையல் ஏற்படுது வேலைக்கு போகவே பிடிக்கல அங்க போனாலே எங்களை தான் இதை ஒன்னு சொல்லி சொல்லி வேலை ஏறி உட்காந்துட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடுறாங்க இதற்கு ஒரு தீர்வே கிடைக்காதா அப்படின்னு கஷ்டப்பட்டீங்களே இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ஷகராஜனுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகளை பார்க்க முடியும் இனி வேலையில உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றத யாரும் நம்பவும் மாட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் நடக்க போகிறதும் கிடையாது நீங்களே அந்த அளவுக்கு சந்தோஷப்படக்கூடிய காலங்களாக அமையும் வர்ச்சகராஜனுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க என்னைக்காவது ஒரு நாளாவது சந்தோஷமா நிம்மதியா தூங்கிடணும் அப்படின்றதுதான் ஏன்னா தினமும் இவருடைய மனசுல பலவிதமான கவலைகள் வந்து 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 இவருடைய தூக்கத்தை கெடுத்துருச்சுன்னு தாங்க சொல்லும் எனக்காவது ஒரு நாளாவது நிம்மதியா தூங்கலாம்னு போய் படுப்பாங்க அன்னைக்கு கூட இவருடைய குடும்பத்தார்கள் இல்லை குடும்பத்துல கூடிய கணவன் மனைவி இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நடந்து பிரச்சனையா போயிடும் ஏன்னா ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கடா அப்படின்ற மாதிரி கோபம் தான் வரும்மே தவிர இவர்களுக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே குழம்பி கஷ்டப்பட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் என்பது இ வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் நீங்கள் என்ன ஒரு முடிவெடுத்தாலும் சரிங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு உறுதுணையாக எல்லோருமே இருப்பாங்க முடிவெடுத்தா ஆதரவாக இருப்போம் அப்படின்ற மாதிரி எல்லோருமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க அது மட்டும் இல்லங்க இனிக்கு வரைக்கும் இப்ப எடுத்துக்கிட்டா கூட இந்த வர்ச்சகராசினுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் என்பது ரொம்ப கடமாச்சு நடந்தது அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையாலும் இவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கடன் பிரச்சனையை தீர்வதோடு உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது உங்களை எதிர்க்கிற கூடிய நபர்கள் முன்பு நீங்க வெற்றிகளை பெறுவீங்க யார் எதிர்த்தாலும் சரிங்க உங்களை தோக்கடிக்க முடியாதுன்றது யதார்த்தமான உண்மையாக எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது நாள் வரைக்கும் இந்த வர்ஷகராசனுடைய வாழ்க்கையில நித்தம் பிரச்சனை நித்தம் கஷ்டம்ன்ற மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்குல்ல அப்படிப்பட்ட எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீரும் உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன விஷயங்கள் நீங்க ஆசைப்பட்டு நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்க ஆரம்பிக்கும் தோல்விகளை மட்டுமே பார்த்த உங்களுடைய வாழ்க்கை இனி சந்தோஷத்தை மட்டுமே தான் பார்க்க போகுது வர்த்தகராஜனுடைய பொற்காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும் யாராவது உங்களை எதிர்த்தாங்க அப்படின்னா அவர்கள் தான் தோற்றப்போவாங்க உங்களை தோக்கடிக்கணும்னா யாராலும் முடியாது அந்த கடவுளே நேரில் வந்தாலும் உங்களை தோக்கடிக்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் சாத்தியமே கிடையாது வர்ச்சகராஜனுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமளுடைய ஆசீர்வாதங்கள் முழுவதுமாக கிடைத்துருச்சு இனி நீங்க என்ன செஞ்சாலும் சரிங்க அந்த கடவுளுடைய பார்வையில தான் நீங்க செய்ய போறீங்க அவர்கள் தப்பு செய்யறீங்க அப்படின்னு அப்படின் போது உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுத்துட்டு அதை தடுத்து நிறுத்திட்டு வேறு பக்கமா வேறு திசைகளை நோக்கி உங்களை அனுப்பி விட்டுருவாங்க அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல வர்ஷக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் கண்டு அஞ்ச தேவையில்லை பயந்து நிக்க தேவையில்லை நீங்க இத முடிவு பண்ணிட்டீங்களா அந்த பாதையில நீங்க ஓடுங்க அந்த இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா தடுத்து நிறுத்துவார் உங்க பெருமான் உங்க கூட இருந்து உங்களுக்கு அருளை கொடுத்து பிரச்சனைக்கு இடத்துல நீ பாட்டி தடுத்து நிறுத்தி மறுபக்கத்துல உங்களை உணவுப்பார் இனி எந்த ஒரு இடத்துலயும் நீங்க தோக்கணும்னு அவசியமே இருக்காது வெற்றிகளை பார்த்துங்க தைரியமா எதிர்த்து ஆரம்பிப்பீங்க பிள்ளைகள் நீங்கள் உங்களுடைய வீட்டுல எல்லோருக்குமான முன்னேற்றங்கள் மட்டுமே தான் இனி வரக்கூடிய காரணங்கள் இருக்கும் இதனால் வரைக்கும் பெருசா உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லை ஆனா இனி நீங்க பாப்பீங்க